Welcome you all. இன்றைக்கி நடந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜாபை பற்றி பார்க்க போகிறோம். எஸ்எஸ்சிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17,000க்கு மேலே வந்து வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சி இந்தியா முழுவதும் பல்வேறு துறைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் முதற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா வேகண்ட் வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 24ஆம் தேதி இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என் டேட்டா பார்த்தீங்கன்னா ஜூலை 24 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு 25/7 வரைக்கும் வந்து நீங்கள் அப்போ ஃபீஸ் பே பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமாகவே. இந்த அப்ளை பண்ணுற டயத்தில் ஏதாவது தவறுதல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் டைம் கொடுக்குறாங்க. அது ஆகஸ்ட் 10, 11 அந்த தேதிகளில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் மொத்தம் 2 எக்ஸாம் இருக்கும், டயர் 1, டயர் 2ன்னு சொல்லி. டயர் 1 பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் அக்டோபரில் இந்த வருடம் வந்து நடக்கும். டயர் 2வை பொறுத்த வரைக்கும் டிசம்பரில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்தவரையில் குரூப் பி, குரூப் சி போஸ்டிங்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம பல்வேறு துறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க சொல்லி போட்டிருந்தோம். அதுக்கான பர்டிகுலராக வந்து அவங்க டேபிளில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Name of the post first பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் செக்ரட்டரியேட் சர்வீஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான கிளாசிஃபிகேஷன் ஆஃப் போஸ்ட் வந்து குரூப் பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 20லேருந்து 30க்குள்ளே. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் குரூப் பி போஸ்ட் தான். இதுக்கு 18லேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். அதுமாதிரி அடுத்ததும் பார்த்தீங்கன்னா assistant section officer ministry of ரயில்வேலேருந்தும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குரூப் பி போஸ்ட் தான். இதுக்கும் 20லேருந்து 30 வயசுல இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. இது குரூப் பி போஸ்ட் தான். சேம் அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. சிபிஐயில் முதற்கொண்டு சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐடி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸ் சொல்லக்கூடிய அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் பி போஸ்ட் தான். இதுக்கும் 18லேருந்து 30 வயசுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் சி போஸ்டிங்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சி போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆடிட்டர், அக்கௌண்டன்ட், இந்த மாதிரி ஜூனியர் அக்கௌண்டன்ட் இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ்லாம் 18லேருந்து 27 வயசுக்குள்ள இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து குரூப் சிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதில் போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யூடிசின்னு சொல்லக்கூடிய அப்பர் டிவிஷன் கிளர்க் போஸ்டிங்கும், அதுக்கப்புறம் டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கும், சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸில் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் 18லேருந்து 27 வயசுக்குள்ள இருந்தாலே போதுமானது. நீங்கள் இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 விதமான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில். இதுக்கு நேராக வந்து ஒவ்வொருத்துக்கும் ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 17,727 வேக்கன்சி வந்து ஒரு தோராயமாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து மேபி வந்து அடுத்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதையும் செக் பண்ணுறதுக்கு எஸ்எஸ்சி வெப்சைட்லேயே வந்து அதில் கேண்டிடேட்னு சொல்லி ஒரு கார்னரில் ஒரு இது ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் டென்டேட்டிவ் வேகன்சிங்கிறது இருக்கும். அதை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஏதாவது வேகன்சி கூடியிருக்கா இல்லைங்கிறது செக் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் தோராயமாக 17,727 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க.
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 1 அந்த தேதியில் படி அவங்க ஏஜை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம போஸ்டிங் ஆல்ரெடி வந்து மேலே பார்த்துருந்தோம், ஒவ்வொரு போஸ்டிங்கும் என்னென்ன ஏஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கான டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 18லேருந்து 27 வயசு அப்படின்னா ஆகஸ்ட் 2 1997லேருந்து ஆகஸ்ட் 1 2006க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். 18லேருந்து 27 வயசுக்குள்ளே அப்படின்னா. இதுவே 20 to 30 அப்படின்னா ஆகஸ்ட் 2 1994லேருந்து ஆகஸ்ட் 1 2004க்குள்ளே பிறந்தவராகவும், 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ஆகஸ்ட் 2 1994லேருந்து ஆகஸ்ட் 1 2006க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். இதுவே 18லேருந்து 32 அப்படின்னா ஆகஸ்ட் 2லேருந்து 1992லேருந்து ஆகஸ்ட் 1 2006க்குள்ளே பிறந்தவராக இருக்கணும். இதில் எல்லா போஸ்டிங்குமே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒரு சில கேட்டகரிக்கு உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஎஸ்டியாக இருக்குது அப்படின்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்லேருந்து 5 இயர்ஸ் வந்து கூடுதலாக வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதாவது 18லேருந்து 27 வயசு சொல்கிறாங்க அப்படின்னா 27ங்கிறது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. அந்த 27 + 5 கூட்டிட்டீங்க அப்படின்னா 32 வயசு வரைக்கும் எஸ்சிஎஸ்டி வந்து அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்லேருந்து உங்களோட அதில் வந்து எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. நீங்கள் ஜாய் சேனலில் அதை அப்டேட் பண்ணி நீங்கள் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே ஓபிசியாக இருந்துச்சு அப்படின்னா 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்காங்க. இந்த ஓபிசினா யாருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பிசி, எம்பிசி, டிஎன்சி, டிஎன்டின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஓபிசி தான். பட் ஆனால் வந்து ஓபிசிங்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் இசேவை மூலிமா அப்ளை பண்ணி வந்து வச்சிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நம்மளால் பண்ணலாம். இதுவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அது தயாராக வந்து நீங்கள் இசேவை மூலிமா அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஆகஸ்ட் 1 2004 அந்த தேதியில் தான் கட் ஆஃப் டேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் உங்களுக்கான அந்த எஜுகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படி என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கான்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர் அந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். பட் அது போக வந்து 60% மார்க் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 12th ஸ்டாண்டர்டில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சுலர் டிகிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் கண்டிப்பாக இந்த டிகிரியில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர் போஸ்டிங்க்கு எலிஜிபிள். நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போதே பர்டிகுலராக தனியாக அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் இதை எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்துக்கோங்க, எலிஜிபிள் இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் கிரேட் 2 கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பேச்சுலர் டிகிரியில் அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா research assistant in national human rights commission சொல்லக்கூடிய NHRC இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா பேச்சுலர் டிகிரி படித்தால் போதுமானது. மினிமம் 1 இயர் வந்து ரிசர்ச் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏதாவது இன்ஸ்டியூட்டில் படிச்சிருந்து அது ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் இதை வந்து ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் அடிப்படையாக வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் ஆல் அதர் போஸ்ட், அதை தவிர்த்துள்ள எல்லா போஸ்டிங்குமே என்ன டிகிரி முடித்தாலே போதுமானது. நீங்கள் ஃபைனல் இயராக இருந்தாலே போதுமானதான். நீங்கள் ஃபைனல் இயரில் வந்து எக்ஸாமினேஷனை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி இந்த ஆகஸ்ட் 1க்குள்ளே முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம்.
இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து 100 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 100 ரூபா வந்து யார் யார் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸப்ஷனும் சில கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அது எல்லா கேட்டகரியிலும் உள்ள உமன்ஸ் பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது, எக்ஸப்ஷன் தான். எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் உள்ள அனைவருக்கும் இது எக்ஸப்ஷன். அது போக மாற்றுத்திறனாளி பர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி அவங்களுக்கு அனைவருக்குமே எக்ஸப்ஷன். அதை தவிர்த்து எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள எக்ஸப்ஷன். அதை தவிர்த்துள்ள எல்லா பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃபீஸ் இருக்கும். இந்த 100 ரூபா ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் உங்கள் கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே இந்த மாதிரி வந்து யூபிஐ மெத்தட்லையும் பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் மூலியமாகவும் பண்ணிக்கலாம், இல்லை கார்டு டெபிட் கார்டு வச்சிருக்கீங்க, கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, அது மூலியமாகவும் இதை பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு கடைசியாக 25 வரைக்கும் கொடுத்துருக்காங்க தேதி, ஜூலை 25 வரைக்கும் அந்த டயத்துக்குள்ளே பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட் 24ஆம் தேதி முடியுது. 24ஆம் தேதியில் நைட்டு 11 மணி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷனை பண்ணி ஆகணும். டயர் 1 எக்ஸாமினேஷனை பொறுத்தவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து எக்ஸாம் சென்டர்லாம் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் இந்த இடங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் சென்டர் இருக்கும். இதில் வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு 3 சென்டர் வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. மூணையும் கரெக்டாக வந்து இதற்குள்ளே ஏதாவது நீங்கள் இருக்குது மாதிரி பக்கத்தில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறத அந்த எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் என்ன கொடுக்கீங்களோ அதிலே மேக்ஸிமம் எக்ஸாம் வந்துடும். அதனால் அதை பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் பண்ணுறது ஆன்லைன்லேயே பண்ணும்போது லைவாக வந்து உங்களோட ஃபோட்டோவை கேட்கும். அதனால் வந்து கண்டிப்பான முறையில் அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் ஏதாவது சுவத்துக்கு பின்னாடி நின்று எடுக்கிற மாதிரி அது மாதிரி விஷன் வந்து தெளிவாக வந்து கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா கண்ணாடி கழட்டிட்டு தெளிவாக நேர்பார்வையாக பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த ஃபோட்டோ அப்லோடும் ஆகாது, ரிஜெக்ட் ஆகும். அந்த மாதிரி சிக்னேச்சர் அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலர் சைஸ் வந்து வித்தும் ஹைட்டும் வந்து கேட்டிருப்பாங்க. அதன்படி நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணி நீங்கள் அதை அப்லோடு பண்ணணும். இல்லைனா அதை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு சில சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது, ஃப்ரீ வெப்சைட்டாக. அதில் போய் நீங்கள் அதை அப்டேட் பண்ணிக்கணும். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் நல்ல தகவலும் சந்திப்போம். நன்றி.